பணத்தை எங்க வச்சா பணம் நிறைய சேரும், பணத்தை எந்த திசையில வைக்கணும்? சில பேருக்கு ஒரு இது, அடுப்படியில அரிசி பானைக்குள்ள வச்சா பணம் சேரும் அப்படின்னு நிறைய பணத்தை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. பணத்தை எங்க வச்சா பணம் எப்படி பணம் சேரும்?
பணம் வந்து பார்த்தீங்கன்னா, பணம் வைக்கிற பாக்ஸு, பீரோ, லாக்கர் எதுவாக இருந்தாலும் நிருதி மூலை அப்படிம்பாங்க.
நிருதி மூலை,
குபேர மூலை அப்படிம்பாங்க. அது என்ன, நம்ம தென்மேற்கு மூலையை தான் அப்படி சொல்லுவாங்க. அந்த தென்மேற்கு மூலையில கிழக்கு பார்த்தா மாதிரி வடக்கு பார்த்தா மாதிரி தான் வைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு பீரோ வச்சிருக்கோம், ஒரு சேஃப் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெல்வெட்டு இல்லை ரெட் கலர் துணி, இல்லைன்னா இந்த குலாப் கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரோஸ், அந்த பெங்களூர் ரோஸ் ஒரு டார்க் கலர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர் துணி போட்டு, குலாப் கலர், அந்த குலாப் கலர் துணி போட்டு அதில் வந்து பணத்தை வைக்கிறது விசேஷம். சின்ன பீரோனா ஒரு வசம்பு, 9 ஏலக்காய், 9 கிராம்பு, ஜவ்வாது பொடி, அத்தர் பொடி, கல்லுப்பை மட்டும் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு வச்சிடணும். இல்லை சின்ன மூட்டை பொட்டி அதில் வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில காயின்ஸ், அந்த காயின்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயமா இருந்தால் விசேஷம்.
சில பேருக்கு சில பழக்கங்கள் இருக்கும், காசை வந்து வெளிப்படைய எண்ண மாட்டாங்க, மறைச்சு வச்சு எண்ணுவாங்க. அது என்ன காரணம்?
ஆமா, அது வந்து கண் திருஷ்டி தான்மா. யார் முன்னாடியும் காசு எண்ணக்கூடாதும்மா. அது ஒரு ரூல்ஸே இருக்கு.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நிறைய நேயர்கள் நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அதுல ஒருத்தர் முக்கியமா ஒண்ணு கேட்டிருந்தாரு. என்னன்னா, பணத்தை எங்க வச்சா பணம் நிறைய சேரும், பணத்தை எந்த திசையில வைக்கணும்? நாங்கெல்லாம் பீரோல வைப்போம், பீரோ எந்த திசையில இருக்குதோ அந்த திசையில பணம் வைப்போம். இல்ல நாங்க ஒரு சில பேருக்கு ஒரு இது, அடுப்படியில அரிசி பானைக்குள்ள வச்சா பணம் சேரும் அப்படின்னு நிறைய பணத்தை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. பணத்தை எங்க வச்சா பணம் எப்படி பணம் சேரும் அப்படிங்கிறத வந்து நம்ம டாக்டர் தீபா அருளன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்க வைப்போம், எங்க வச்சு நம்ம நிறைய பணம் சேர்த்து பணக்காரங்க ஆகலாம்னு நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டவுட் தான் மேம். அவர் கேட்டது நியாயமான கேள்வி. பணத்தை வீட்டுல எங்க வைக்கணும், எந்த திசையில வச்சா பணம் நிறைய சேரும்? நிறைய சம்பாதிப்பாங்க, அந்த மாசம் 15 ஆயிட்டாலே அவங்க கையில ஒரு ரூபாய் கூட இருக்காது. அந்த மாதிரி வீண் செலவாகும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கஷ்டமெல்லாம் வரும்.
விரய செலவாயிடும்.
பணத்தை எங்க வைக்கணும்? இது வந்து அவருக்கு மட்டும் கிடையாது, எங்களுக்கும் தான். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இது ஒரு பெரிய தகவலா இருக்கும். பணத்தை எங்க வச்சா பணம் சேரும் மேம்?
நம்ம பணம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வைக்கிற பாக்ஸு, பீரோ, லாக்கர் எதுவாக இருந்தாலும் நிருதி மூலை அப்படிம்பாங்க.
நிருதி மூலை.
குபேர மூலை அப்படிம்பாங்க. அது என்ன, நம்ம தென்மேற்கு மூலையை தான் அப்படி சொல்லுவாங்க. அந்த தென்மேற்கு மூலையில கிழக்கு பார்த்தா மாதிரி வடக்கு பார்த்தா மாதிரி தான் வைக்கணும்.
மேம், சில பேருக்கு திசையே தெரியாது மேம். ஒரு குட்டி வீட்டுக்குள்ள இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி மேம் இந்த திசையெல்லாம் கண்டுபிடிப்பாங்க?
ஆ ஆ
என்னோட கேள்வி அதுதான். ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு 10க்கு 10 ரூம் தான் இருக்கு, அந்த இடத்துலதான் சாப்பிடணும், அந்த இடத்துலதான் சமைக்கணும், அங்கதான் தூங்கணும் அப்படிங்கிறவங்க பணம் நிறைய வச்சிருக்கவே பணம் சேர்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க மேம். பணம் இல்லாதவங்க தானே பணம் சேர்க்கணும்னு நினைப்பாங்க.
சேர்த்தணும்னு நினைப்பாங்க.
அவங்க எங்க வைக்கணும்?
அம்மா ஆக்சுவலி அந்த ஒரு சின்ன ரூமா இருந்தாலும் அதுக்கு வந்து தெற்கு மேற்கு வடக்கு கிழக்குன்னு திசை இருக்குல்லம்மா, அந்த தெற்குல வந்து வைக்கணும். அந்த தெற்குல கார்னர்ல அதை தான் தென்மேற்கு மூலை அப்படிம்பாங்க, அந்த இடத்துல தான் வைக்கணும். அது வந்து பீரோ தான் வைக்கணும்னு இல்லம்மா. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஏழ்மை நிலையில இருக்கவங்க ஒரு பாக்ஸ் வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஒரு சின்ன பாக்ஸ் வச்சுட்டு அந்த பாக்ஸை பிளெயினா வைக்க கூடாதுமா. பொதுவா இப்ப பீரோ வைக்கிறாங்க, இப்ப யாரும் பீரோலாம் கூட இல்லாம இல்லம்மா, ஒரு குடிசையில கூட பீரோ இருக்க தானே செய்யுது. ஸோ அந்த மாதிரி ஒரு பணப்பெட்டி அப்படின்றதுக்கு, ஒரு கப்பர்டுன்றதுக்கு, ஒரு அல்மீரான்றதுக்கு, இல்லைன்னா ஒரு பாக்ஸை வச்சுக்கலாமா. இப்ப பீரோ அல்மீரா கப்பர்ட் அதுல வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அதுல வந்து தேவையில்லாத பழைய துணிகளை போட்டு வைக்கக்கூடாது, டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது, கிழிஞ்ச துணிகளை வைக்கக்கூடாது, கச்சா முச்சான்னு வைக்கக்கூடாது. பெரிய இருக்குன்னா அதுல மொத்தமா காசு வச்சுட்டு இருக்க போறோம், நம்ம கொஞ்சம் தானே வச்சுட்டு இருக்க போறோம், அதனால அதெல்லாம் வைக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி அதுல வந்து எதுவும் உடசல் இருக்கக்கூடாது, அந்த லாக்கரே வந்து உடஞ்சி இருக்கக்கூடாது. ஏன்னா எங்கெல்லாம் உடைஞ்சி இருக்கோ அங்கெல்லாம் குட் வைப்ரேஷன்ஸ் இருக்காது, நேர்மறை ஆற்றல்கள் இருக்காது, எதிர்மறை ஆற்றல்கள் தான் இருக்கும். இன்னொன்னு, மகாலட்சுமிக்கு இந்த அழுக்கு, குப்பையா இருக்கிறது, நீட் இல்லாம இருக்கிறது, அடவு இருக்கிறது, அதெல்லாம் பிடிக்காது. இதெல்லாம் மகாலட்சுமி உங்ககிட்ட சொன்னாலா அப்படின்னு கேட்கக்கூடாது. உண்மை என்னன்னா மகாலட்சுமி சொல்லியிருக்கா. ஆமா, பிருகு முனிவர்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை சொல்லியிருக்கா, நாரதர்கிட்டயும் சொல்லியிருக்கா. எந்த இடம்லாம் சுத்தபத்தமா இருக்கோ அந்த இடம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத அவளே சொல்லியிருக்கா. அதனால நாங்க சொல்றோம், சரியாம்மா? சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டா வைக்காம, இப்ப நம்ம வந்து ஒரு பீரோ வச்சிருக்கோம், ஒரு சேஃப் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். உள்ள வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் வெல்வெட்டு இல்ல ரெட் கலர் துணி, இல்லைன்னா இந்த குலாப் கலர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ரோஸ், அந்த பெங்களூர் ரோஸ் ஒரு டார்க் கலர் இருக்கு பாத்தீங்களா, அந்த கலர் துணி போட்டு, குலாப் கலர், அந்த குலாப் கலர் துணி போட்டு அதுல வந்து பணத்தை வைக்கிறது விசேஷம்.
அது நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன் மேம். இப்போ நகை கடைகள்ல நகை வாங்கினா கூட அது மெரூன் கலர் பாக்ஸா இருக்கும், இல்லைன்னா ரெட் கலர் பாக்ஸா இருக்கும். அதுக்குள்ள இருக்க துணி வந்து ரெட் கலர்ல தான் இருக்கும். குபேரர் ஸ்டாச்சு இதெல்லாம் விற்கிற இடங்கள்ல பார்த்தாலுமே அது வந்து ரெட் கலர்ல தான் இருக்கும். ரெட்டுக்கு அவ்வளவு பவரா மேம்?
அட்ராக்ஷன்மா, அதாவது அது வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அட்ராக்ட் பண்ணும். மகாலட்சுமிக்கு பிரியமான கலர், அதனால அது வைக்கிறாங்க. ஓகே, ரெட்டு அந்த குலாப் கலர் ரெண்டுமே. ஸோ அந்த மாதிரி கிளாத் போட்டு அதையும் வந்து பணத்தை டைரக்டா வைக்கிறதோடமா பணத்தை அங்கே வச்சிடலாம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூட்டை நாங்கள் வச்சுக்க சொல்லுவோமா. அந்த மூட்டை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர் துணி, இல்லைன்னா குலாப் கலர் துணி. அந்த குலாப் கலர்னா அந்த அடர்ந்த ரோஸ் கலர், ஓகேங்களா, அந்த கலர் துணி. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் துணி, ரெட் கலர் நல்ல ஷைனிங் துணியா இருந்தா ஓகே, இல்லைன்னா சாதா காட்டன் துணி. அதுல வந்து பாருங்க சில பல வஸ்துக்கள் போட சொல்லுவோம். அது என்னன்னா இந்த குட்டி தேங்காய்னு ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களாம்மா, சிறு தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடைகள்ல கேட்டாலே கிடைக்கும். அது மகாலட்சுமி அட்ராக்ட் பண்ணும். அந்த சிறு தேங்காய் ஒண்ணு வச்சுக்கணுமா. மயில் மயிலிறகு பெருசு பெருசா வாங்கக்கூடாது. ஏன்னா இப்ப நிறைய மயில்கள் வந்து இறகுக்காக கொல்லப்படுது. ஆல்ரெடி நம்ம வீட்டுல சின்ன மயில் இறகு இருக்குன்னா அந்த மயில் இறகு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குங்குமப்பூ, குங்குமப்பூ ஒரு டப்பா, சாஃப்ரான். அந்த சாஃப்ரான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமே வந்து பாத்தீங்கன்னா குங்குமப்பூ, பால், இந்த சக்கரை போட்டு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பனவெல்லம் போட்டு வைக்கணும். அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மில்க் ப்ராடக்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குங்குமப்பூ வச்சுக்கணுமா. அதுக்கப்புறம் நம்மளது பெரிய பீரோ இருக்கு அப்படின்னா நல்லா நான் தாராளமா வச்சுக்கணும். சின்ன பீரோனா ஒரு வசம்பு, ஒரு 9 ஏலக்காய், 9 கிராம்பு, ஜவ்வாது பொடி, அத்தர் பொடி, அந்த கல்லுப்பை மட்டும் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு வச்சிடணும். இல்லை சின்ன மூட்டை பொட்டி அதுல வச்சிடணும், அரிச்சிடும் இல்லைங்களா அது. இது வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில காயின்ஸ், அந்த காயின்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி நாணயமா இருந்தா விசேஷம். ஒரு வெள்ளி நாணயம், ஒரு தங்க மூக்குத்தி, இத்தனையும் போட்டு நல்லா முடிஞ்சிடணுமா. பட்டை போட்டுடணும். பட்டை நான் சொல்லலை, கிராம்பு தான் சொன்னேன். பட்டை ஒரு 8 துண்டு, அதாவதுமா பெரிய பீரோ வந்தால் இது அப்படியே டபுளாக வச்சுக்கிட்டோம். சின்ன லாக்கு கொஞ்சோண்டு தான் எங்ககிட்டயே காசு இருக்குன்னா இது போட்டு வைக்கணும். இதை போட்டு மூட்டை கட்டி அது உள்ள வச்சிடணுமா. வச்சுட்டா என்ன ஆகும்னாம்மா, அந்த நம்ம சுவாமி கும்பிடுறோம் பார்த்தீங்களா, டெய்லி டெய்லி சுவாமி கும்பிடுறோம்ல, அப்ப அந்த சேஃப் திறந்து நம்ம வந்து சில சினிமால கூட பார்த்துருப்போம், அந்த சேஃப் திறந்து கற்பூரம் காமிக்கிற மாதிரி எல்லாம்.
ஆமா ஆமா,
அது வந்து என்னன்னா அப்படி ஒரு வழிபாடு.
சேட்டு கடையில எல்லாம் பார்த்து
மார்வாடிஸ் எல்லாமே
போனோம். ஒரு பெரிய குட்டியா ஒரு பீரோ மாதிரி இருக்கும், அது நம்பர்ஸ் லாக்ஸ் இருக்கும், அதுக்கு சாமி எல்லாம்
ஆமா ஆமா, வால்ட் சேஃப், அந்த சேஃப் வந்து நம்பர் லாக் போட்டு அது காமிப்பாங்க. ஏன்னாமா மகாலட்சுமி அங்க நிலைச்சு நிக்கணும்னா டெய்லி தூப தீபம் காமிக்கணும். அந்த தூபத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மறிக்கொழுந்து தூபம் வைக்கிறது விசேஷம். மறிக்கொழுந்து வாசனை தாயாருக்கு பிடிக்கும். இல்லைன்னா மறிக்கொழுந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வச்சிடணும் மறிக்கொழுந்து. இதை வந்து நம்ம வந்து காமிச்சிட்டு அந்த வாசனை நிறைஞ்சு இருக்க இடத்துல மகாலட்சுமி நிறைஞ்சிருப்போம்மா. இப்ப இது நம்ம சொல்லும் போது இப்ப சிலர் கமெண்ட்ல கேட்பாங்க, இதெல்லாம் நாங்க உள்ள போட்டா எங்களுக்கு காசு வந்துருமா அப்படின்னு. இதெல்லாம் உள்ள கண்டிப்பா கேட்பாங்க அம்மா.
கண்டிப்பா கேட்பாங்க. என்ன மேம் பிரியாணி செய்யற ஐட்டமா சொல்லிட்டீங்க.
ஆமா, இதெல்லாம் உள்ள போட்டா காசு வந்துருமா அப்படின்னாமா. அதாவது நம்ம உழைக்கணும். நம்ம உழைக்கிறதுக்கு இப்ப பல பேரு இப்ப நம்ம பாக்குறோமா, எவ்வளவு ரொம்ப பெரிய ஆள்லாம் இருக்காங்க. அத்தனை பேரும் புத்திசாலிங்களா? இல்ல. ரொம்ப புத்திசாலிங்கள்லாம் எங்கேயோ இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒண்ணுமே இல்லாம நல்ல ஹைல இருக்கவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? அதிர்ஷ்டம். ஆனா கண்டினியூஸா அதிர்ஷ்டம் இருக்காது. புத்திசாலித்தனம் இல்லைன்னா அந்த இடம் நிரந்தரம் கிடையாது. பட் புத்திசாலிங்களுக்கு அந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா நிரந்தரம். அப்ப அந்த அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல, சிலருக்கு இருக்கு. அந்த சிலருக்கு என்னென்ன இருக்குன்னா இந்த மாதிரி அவங்களோட மூதாதையர் நிறைய ட்ரிக்ஸ் செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இப்ப வந்துமா நம்ம தீபாவளிக்கு தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் சுவாமி கும்பிடுறோம். நம்ம தீபாவளி அன்னைக்கு பெருசா மகாலட்சுமி பூஜை பண்றது இல்ல. நார்த்ல வந்து பாருங்க, மார்வாடிஸே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு முன்னாடி 9 நாள் வந்து மகாலட்சுமி கும்பிடுவாங்க.
நவராத்திரி. ஆமா மேம், கொலு ஃபெஸ்டிவலுமே மகாலட்சுமி.
9 நாள் மகாலட்சுமி கும்பிடுவாங்க. கொலு வந்து அம்பிகையை நோக்கி கும்பிடுவாங்க. அவங்க வந்து துர்கையை கும்பிடுவாங்க. இந்த தீபாவளிக்கு முன்னாடி 9 நாள், சில இடத்துல 8 நாள், சில இடத்துல 7 நாள் மகாலட்சுமி பூஜை. அதை வந்து நான் தான் இங்க ஃபர்ஸ்ட் வந்து பதிவுல சொன்னேன். அந்த மாதிரி அத்தனை நாளும் மகாலட்சுமி கும்பிடுறதுக்கு விசேஷமா. நம்மளாம் அப்படி கும்பிட மாட்டோம். நம்ம தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வைப்போம், ஸ்வீட் சாப்பிடுவோம், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிடும். மகாலட்சுமி வழிபாடு, லட்சுமி குபேர பூஜைன்றது செய்ய மாட்டோம்.
அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு பண்றது அப்படின்றது லட்சம் மடங்கு பலன் தரும். அதனால இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு இந்த நிறைய அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதிர்ஷ்டத்துக்கு நிறைய தடங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தடங்களை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். ஆனா எப்படி இருந்தாலும் உழைக்கணும், நம்மளுக்குன்னு ஒரிஜினாலிட்டி வேணும், புத்திசாலித்தனம் வேணும், அப்பதான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும்.
கண்டிப்பா.
ரொம்ப இருந்தும் ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்க இதெல்லாம் செய்யும் போது அவங்க கண்டிப்பா ஷைன் ஆவாங்க, அவங்க வீட்டுல காசு நடமாட்டோன்றது இருக்கும். இன்னொன்னுமா விரைய செலவு ஆகாது.
சில பேருக்கு சில பழக்கங்கள் இருக்கும். காசை வந்து வெளிப்படைய எண்ண மாட்டாங்க, மறைச்சு வச்சு எண்ணுவாங்க. அது என்ன காரணம்?
ஆமா, அது வந்து கண் திருஷ்டி தான்மா. யார் முன்னாடியும் காசு எண்ணக்கூடாதுமா. அது ஒரு ரூல்ஸே இருக்கு. என்னன்னா, நம்ம 10 ரூபாய் நோட்டே ஒரு 50 எண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பாக்குற பார்வை வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல பார்வைன்னு சொல்ல முடியாது. நல்ல பார்வை ரெண்டாவதுமா. இப்ப நம்ம ஒண்ணும் இல்லம்மா, ஒரு எலி குடு குடு குடுன்னு ஓடிக்கினே இருக்கு, பாம்பு அதை பார்த்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் பாம்பு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த எலி தடுமாறி நிற்கும். நீங்க பார்த்துருக்கீங்களா? அந்த பார்வைக்கு பலம் உண்டு.
ஓ, பார்வைக்கு பல.
பார்வைக்கே அது வந்து ஒரு மிருகத்தினோட பார்வைக்கு கூட ஒரு பலம் உண்டு. அந்த எலிக்கு சந்து பக்கத்துலயே இருக்கும், ஓட தெரியாது. அந்த பாம்புனோட பார்வை அதை ஸ்தம்பிக்க வைக்கும்.
ஓ, பார்வையில இருக்க அந்த பவர்ல போய் அந்த.
வந்து ஸ்தம்பிச்சுடும். நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க. ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க புலி பார்த்துட்டே இருங்க, அப்படியே பதுங்கி பார்த்துட்டே இருக்கும். அந்த மான் குடு குடு குடுன்னு ஓடி இருக்கும், என்ன காரணமும் தெரியாது, ஸ்தம்பிச்சு நிற்கும், இது போய் அட்டாக் பண்ணும்.
ஆமா மேம்.
இல்ல ஓடிட்டே இருந்தா கூட அதனோட ஓட்டை வந்து ஸ்லக்கிஷ் ஆகும், அதாவது நிதானமாக இது போய் அட்டாக் பண்ணும். நல்லா பாருங்க, மிருகங்களுக்கே அந்த பார்வைக்கு அப்படின்னு ஒரு பவர் உண்டுமா. அப்ப அதுதான் வந்து காரணம், பணத்தை மத்தவங்க முன்னாடி எண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு, நம்ம வசதி வாய்ப்பையும் மத்தவங்க முன்னாடி காமிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அதான் ஒரு காரணம். அது பார்த்துட்டே இருக்கும், இது ஸ்தம்பிக்கும், போய் டப்புன்னு கவ்விக்கும். நல்ல எந்த வேட்டையாடுற மிருகம்னாலும் பாருங்களேன், அவங்க ஃபர்ஸ்ட் நேரா போய் இது பண்ணிட மாட்டாங்க, நிப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. அதனோட ஆட்டம் அவங்க தடுமாற்றமாவும் இவங்க போய் அடிப்பாங்க.
நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துட்டே இருந்திருக்கும். பணத்தை எங்க வைக்கணும், எப்படி நம்ம அந்த பணத்தை பத்திரமா வச்சுக்கணும், இந்த காணொலி மூலமா அவங்க தெளிவா இருப்பாங்க. அடுத்து கண் திருஷ்டியை பத்தி கேட்டிருக்காங்க. அது நம்ம என்னங்கிறத அடுத்த காணொலியில சொல்லுவோம். நன்றி மேம்.
நன்றி.